அப்படி என்று சொல்றாரு முகமது பின் யஹ்யா துஹுலி. சொல்லிட்டு கான செய்யன், அவர் கெட்டவராக இருந்தார் என்று சொல்றதே அது கான செய்யன் அல்ல, கான சுன்னியன். அவர் அஹ்லு சுன்னாவை சேர்ந்தவராக இருந்தார், சுன்னியாக என்ன செஞ்சாரு இருந்தார். செய்யன் ஏன் இப்போ இதில் வந்திருக்கேன்டா, பிரிண்டிங் மிஸ்டேக். அது தஹதீபுல் கமாலில் வந்து நிறைய பிழை வரும். அதில் மேக்சிமம் திருத்துறதுக்கு சஹஹ் நுஸ்ஹத்தக்க மின் தஹதீபுல் கமால், தஹதீபுல் கமாலில் உங்களோட நுஸ்காவை திருத்தி கொள்ளுங்கள்னு கூட போட்டாங்க. இருந்தும் நிறைய பிழைகள் இன்னும் என்ன செய்யுது அந்த தஹதீபுல் கமாலில் இருக்குது. அச்சு அடிக்கிற டைமில் வந்து என்ன நிறைய பிழைகளை விட்டுட்டாங்க. இந்த பிழைகளை விட்டதில் ஒன்று தான் இந்த காண செய்ய கெட்டவராக இருந்தார்ன்றது. அப்படி இல்லை, இது எப்படி வாசிக்கணும்னா மஹமூது பின் ஃபுலான் இப்னு முகமது இருந்து எழுதினேன், அந்த பேரப்புள்ளோட பேர் சப்ஜெக்ட்டுக்கு வாரேனா அது அவர்கிட்ட எழுதினேன். கான சுன்னியன், அவர் சுன்னியாக இருந்தார், அஹ்லு சுன்னாவை சேர்ந்தவராக இருந்தார். இது வந்து இந்த சப்ஜெக்டை சொல்றவர் தஹதீபுல் கமால் பிந்திய நூல். தஹதீபுல் கமால் வந்து என்னது பிந்திய நூல். இப்போ நீங்கள் என்ன பார்க்கணும்னு சொன்னால் இது வந்து தஹதீபுல் கமாலில் 5533 இலக்கத்தில் தான் வருது. இதனுடைய அசல் அறிவிப்பு இது எங்கிருந்து தஹதீபுல் கமால் ஆசிரியர் மிஸ்ஸி எடுத்து எழுதுறாரோ அதோட அசல் அறிவிப்புடைய புக்கு பிரிண்ட் ஆயிட்டு, சரியா? அது இமாம் அபூதாவுதுடைய புத்தகம், அபூதாவுத் ஆஜுர்ரி கேட்ட கேள்வியிட புத்தகம், அது பிரிண்ட் ஆகிக்குது. அதுல வருது பாருங்க, 240வது பக்கத்துல வருது, சரியா? எப்படின்னு சொன்னா, அதாவது அந்த பக்கத்துல பாருங்க, இந்த இடத்துல கான சுன்னியன் வக்கான யுன்கிர் என்ற வார்த்தையோட என்ன செய்யும் அதுல வரும். எதுல என்ன அபூதாவுதுடைய அந்த அதாவது சுஆலாத்துல் ஆஜுர்ரியோட புத்தகத்துல நீங்க என்ன செய்யலாம், இதை பார்க்கலாம். இது மாத்திரமல்ல, இந்த தஹதீபுல் கமால் அல்லாம இந்த கருத்தை பிரிண்ட் பண்ணிக்கிற மற்ற புத்தகங்கள் எல்லாம் பாருங்க, அங்கெல்லாம் காண சுன்னியன்னு வரும். ஆஜுர்ரியோட அந்த புத்தகத்துல நீங்க பார்க்கலாம் என்ன, அதாவது சுன்னியன் வந்திருக்குது. இன்னும் பல கிதாபுகள்ல வந்து என்ன சுன்னியன் வந்திருக்குது.
அடுத்து என்னன்னு கேட்டால், இந்த செய்யன் அப்படிங்கிறது இருக்குல்ல, இதுக்கு வர்றார். கெட்டவராக இருந்தார்னு இருக்குல்ல, இது வந்து அச்சுப்பிழை. அது கெட்டவர் இல்லை, செய்யன் கிடையாது, காண சுன்னியன், சுன்னத்து வழி நடப்பவராக இருந்தார், அப்படி தான் அது இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இப்படி சொல்வதாக இருந்தால் இவர்கிட்ட ஒரு இந்த ஸ்டைல் நிறைய விஷயத்தில் இருக்குது. இவர்கிட்ட வேலை என்னன்னு கேட்டால், இந்த எழுத்து பிழை அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டுருவார். இதெல்லாம் பிழை, இதெல்லாம் பிழை அப்படின்றவார். எழுத்து பிழைன்னு சொன்னால் மனிதர்களுக்கு எழுத்து பிழை ஏற்படலாம். எழுத்து பிழை என்பதை வந்து எதை கொண்டு நிறுவனம், எதை சொன்னாலும் எழுத்து பிழை என்றலாமே. கால ஹிஷாம்னு வந்துச்சுல ஒரு அது கால உள்ள சண்டை நடக்கிறோம்ல, அந்த காலங்கிறது கிடையாது, எழுத்து பிழையில் ஹத்தசனா தான் இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ என்ன செய்யணும், அது அந்த அதிசய அர்த்தம் மாறி போயிடும், அதை தரமே வேறு மாதிரி போயிடும். அப்போ எழுத்து பிழை நீங்கள் சொல்வதாக இருந்தால் எதை வச்சு எழுத்து பிழைன்னு சொல்லணும் என்றால், அந்த அந்த எதை எழுத்து பிழைன்னு சொல்கிறீங்களோ அந்த மூளை பிரதி எடுத்து, அந்த மூளை பிரதி, அதாவது கையினால் எழுதி பாதுகாத்து வச்சுருப்பாங்கல்ல, அப்படி ஒரு பிரதியை எடுத்து காட்டி இங்கே பாருங்க, இதில் வந்து என்ன இருக்குது, சுன்னியன் இருக்கிறது. இவர் பாருங்க, இந்த கித்தாப் டைப் பண்ணவர் நினைச்சிட்டாரு, அதை வந்து செய்யன்னு போட்டார். சுன்னியன்னா சுன்னத்து வழி நடப்பவராக இருந்தார்ன்ற வார்த்தை, செய்யன் என்றால் கெட்டவராக இருந்தார்னு வார்த்தை. அப்போ எழுத்து பிழைன்னு சொல்கிறதா இருந்தால் இப்போ வந்து நம்ம பல பிரதிகள் போட்டிருக்காங்கல்ல எழுத்து பிழைக்கு உள்ளது. தஹதீபுல் கமாலில் நீங்கள் சொல்கிறீங்க, தஹதீபுல் கமாலில் மட்டும்தான் அப்படி வந்திருக்குன்னு சொல்கிறீங்கல்ல. அந்த தஹதீபுல் கமாலில் வந்து சில பிரதிகள் இது வந்து இது ஒரு ஷாமிலாவில் உள்ள ஒரு புக்கு தான் இது. அப்போ இந்த பல ஷாமிலாக்களில் வந்து பல இடங்களில் வந்து இது இடம்பெற்றிருக்கிறது. இது மக்தபத்து ஷாமிலாவில் போடும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் காண செய்யன் அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்குது. செய்யன் என்பதற்கும் சுன்னியன் என்பதற்கும் வித்தியாசம் என்னது? ஏக்கு ரெண்டு புள்ளி கீழே இருக்கும், நூனுக்கு மேலே புள்ளி. சுன்னியன்னா மேலே வந்து நூனுக்கு மேலே புள்ளி வந்துடும். அது மாதிரி வந்து செய்ய அன்னில் ஒரு ஹம்சா போட்டு எழுதுவாங்க. அந்த சுன்னியன்னா அந்த ஏக்கு மேலே ஹம்சா போட மாட்டாங்க. அப்போ ரெண்டு எழுத்துக்கு மத்தியில் ரெண்டு வித்தியாசங்கள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வார்த்தை வந்து அதுவாக தான் இருக்கும் என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால் இந்த கித்தாபுக்காரர் எப்படி எழுதினாருங்கிறத கொண்டாந்து நீங்கள் காட்டணும். அந்த கித்தாபுக்காரர் எழுதுனதை நீங்கள் காட்டாமல் இது எழுத்து பிழைன்னு சொல்வீர்களே ஆனால் நீங்களாக இப்போ வந்து அதை தவிர்ப்பதற்காக சொல்கிற ஒரு கண்டுபிடிப்பே தவிர எழுத்து பிழை கிடையாது. அதே மாதிரி வந்து இதில் பாருங்க, இதில் இது வேறு ஒரு நுசுகா. இதில் என்ன வருதுன்னு கேட்டால் கதப்தனு காண செய்யன், இதுவும் தஹதீபுல் கமால் தான், வேறு ஒரு ஷாமிலாவில் உள்ளது, அது ஒன்று. அதே மாதிரி வந்து ஜாமியுல் கலிம் இருக்குல்ல, ஜாமியுல் கலிமுங்கிறது இது மாதிரியான ஒரு hadees தொகுப்பு தான், ஹதீஸுகளை பதிவு செஞ்சவங்க. இது வந்து பெரிய பெரும் பொருட்செலவில் நிறைய அறிஞர்களை வச்சு ஒவ்வொன்றையும் சரி பார்த்து, இதுலேயும் தவறு இருக்கும், இதில் தவறு எதுலையுமே இருக்கும். அப்படி செய்யப்பட்ட ஒரு நூலில் வந்து இதை போடும் பொழுது என்ன செய்கிறாங்க, காண செய்யன், அதுலேயும் அப்படி தான் இருக்குது. அப்படின்னா என்ன செய்கிறேன்னா அந்த அந்த மூலப்பிரதியில் அப்படி இருக்க போய் தான் அப்படி எழுதுகிறாங்க. ஒரு டைப் பண்ணுறதா இருந்தால் வகையிலையா டைப் பண்ணுவாங்க, மூலப்பிரதியுடைய காப்பி அவங்கள்ட்ட வச்சு தான் எழுதுறாங்க. எந்த ஒரு கித்தாபையும் டைப் பண்ணுறாருந்தா பிரதி இல்லாமல் டைப் பண்ணுவாங்க. ஒரு டைப் பண்ணுறதா இருந்தால் QURAN மனப்பாடம் பண்ணி வச்சு ஒரு ஆள் சொல்ல சொல்ல டைப் பண்ணுவாங்க. இந்த தஹதீபுல் கமாலை ஒருத்தர் டைப் பண்ணுறாருன்னா இந்த அப்பா தஹதீபுல் கமால்னு கையில் கொடுத்துருவாங்க. அவர் தஹதீபுல் கமாலை வச்சு என்ன செய்வார், பார்த்து பார்த்து டைப் பண்ணுவார். கித்தாபிலிருந்து தான் இது டைப் பண்ண முடியும், விளங்குதா? அதே மாதிரி வந்து இந்த ஜாமியுல் கலிமுல உள்ளவங்க அவங்க வேறு இடத்து அவங்களுக்கு ஒரு பிரதியை கொடுத்து டைப் பண்ண சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட உள்ள பிரதிலையும் அவர் எழுதுனா அந்த அந்த செய்யன்னு தான் இருக்கிறது, காண செய்யன்னு சொல்லி. அப்போ ஜாமியுல் கலிமுங்கிறத தயாரித்தவங்க வேறு ஆள்க, ஷாமிலாவை தயாரித்தவங்க வேறு ஆள்க. இவங்களும் இதை எழுதுறது, இவங்க எழுதுவதற்கும் அவங்க எழுதுவதற்கும் எது பேஸாக இருக்கும், அடிப்படையாக இருக்கும்?
அந்த புக்கு தான் பேச இருக்கும். அந்த அந்த புக்குகள் வெளியிடப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த வெளியிடப்பட்ட புத்தகங்களில் வந்து என்ன இருக்கு, அந்த வாசகத்தை அப்படி தான் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி வந்து அச்சு பிரதியாக வந்திருக்கு இல்லையா, இந்த கிதாபை அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறாங்கல்ல, அதுலேயும் காண செய்யன்னு இருக்கிறது. அதை பிரிண்டட் புக்கும் நீ கிடைக்கிறது, அதுலேயும் காண செய்யன் என்று இருக்கிறது. அதே மாதிரி வந்து இந்த ஜாமியுல் கலிமுங்கிறது கத்தார் மையமாக வச்சு செஞ்சாங்கல்ல, சில அறிஞர்கள்லாம் கூட்டி வச்சு செஞ்சாங்க பெரும் பொருட்செலவில். அந்த தயாரிக்கிறதுக்குள்ள உள்ள புக்கில் என்ன இருக்குன்னா காண செய்யன்றது. எப்படி வரும் இந்த செய்யன்று வரும் என்றால் அந்த ஏட்டிலிருந்து தான் வரும். அந்த ஏட்டில் வந்து என்ன இருக்கும், செய்யன்னு இருந்தால் தான் அதில் செய்யன்னு பதிவு செய்வாங்க. அப்போ நம்ம என்ன அவசரப்பட்டு நம்ம கருத்துக்கு ஏற்றதா இல்லைன்னோ நம்ம எழுத்து பிள்ளைன்றக்கூடாது. நம்ம கருத்துக்கு ஏற்றதா இதில் இருந்து தான் நம்ம கருத்தை எடுக்கணும். அதுபோக தஹதீபுல் கமாலில் வந்து எக்கச்சக்கமான எழுத்து பிழைகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். தஹதீபுல் கமாலில் மட்டுமில்லை, பழைய நூல் எல்லா நூல்களும் இருக்கும் வழங்குதா, எல்லா நூல்களையும் இப்போ எக்கச்சக்கமான பிழைகள் உள்ளதெல்லாம் இருக்கிறது. அந்த பிழைகளை எப்படி சரி பண்ணுவாங்கன்னு கேட்டால், அந்த பிழைகளை பார்த்தவொடனே பிழைன்னு தெரிகிறதுக்கு யாரும் காரணம் கேட்க மாட்டாங்க. கிராமருக்கு மாற்றமாக அந்த கோர்வை இல்லாமல் அது மாதிரி உளறல் மாதிரி தெரிஞ்சாலே இது வந்து மீனிங்லெஸ்ஸாக இருக்குன்றுவாங்க. அந்த மாதிரி கண்டுபிடிச்சும் எழுத்து பிழையை செய்வாங்க. அது அல்லது வந்து ஒரு இந்த மாதிரி சுன்னியன் இந்த செய்யங்கிற மாதிரி உள்ளதாக இருந்தால் அவர் என்ன எழுதினார்னு பார்ப்பாங்க. சரி, எழுதி புஸ்தகமாக பிரிண்ட் போட்டாங்கல்ல, இந்த இதுக்கு வந்து பல பிரதிகள் போட்டிருக்காங்கல்ல, அந்த பிரதிகள்ல எல்லாம் செய்யன்னு தானே இருக்குது. இந்த சாஃப்ட்வேரில் போடுவதற்கு பிரிண்டட் புக்கை எடுத்துக்கிடுவாங்க. சரி, அந்த பிரிண்ட் பண்ணாங்கல்ல, அவங்க இப்படி வகையில் பிரிண்ட் பண்ணுவாங்க? பிரிண்ட் பண்ணுவாங்க, எதை வச்சு பண்ணுவாங்க? அங்கங்கே மூல பிரதிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கும், ஏதாவது ஒரு பிரதி உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிரதியை வைத்துக்கொண்டு அதிலிருந்து என்ன செய்வாங்கன்னா இவங்க கம்போஸ் பண்ணி புக்காக வடிவமைப்பார்கள். அப்படி புக்காக வடிவமைத்தவர்கள் என்ன இருக்குன்னு கேட்டால் செய்யன்னு தான் இருக்கிறது. அப்போ அந்த வார்த்தை செய்யன்னு இருக்குமையானால் அது இன்னும் சொல்ல போனால் இந்த தஹதீபுல் கமாலில் பிழையெல்லாம் வந்து அறிவித்து தொகுத்து ஒரு புக்காக போட்டிருக்கிறாங்கிறார். அதில் இதை பற்றி இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறார். அதில் வந்து செய்யங்கிறத வந்து தப்புங்கிற லிஸ்ட்டில் சேர்த்தாங்கன்னு அவர் சொல்லலை. இப்படி எதை பார்த்தாலும் இவருக்கு பதில் இல்லைன்னு பிழைன்றுவார். அது அது அச்சு பிழைன்றுவார். இது அச்சு பிழை அது வந்துருச்சு. அச்சு பிழைன்னு வச்சு அச்சு பிழைன்னா எதை வச்சு அச்சு பிழைன்னு சொல்வதாக இருந்தால் அந்த ஒரிஜினல் பிரதியை கொண்டாந்து காட்டுங்க, இதோ பாருங்கள் ஒரிஜினல் பிரதி தஹதீபுல் கமாலு இந்த மியூசியத்தில் இருக்கிறது, அந்த எழுத்தை நீங்கள் பாருங்கள், அதில் உள்ளதுக்கு மாற்றமாக இதுதானே அச்சு பிழை நிறுவுற விஷயம், நிறுவுற முறை. தஹதீபுல் கமாலில் இருக்கிறத வந்து அதுவும் அத்தனைக்கான நூல் தானே. தஹதீப் கமாலில் வந்து இப்படி இருக்கும் என்று சொன்னால் அதை வந்து ஏற்றுக்கொள்வது தான் நம்முடைய கடமை. இல்லைன்னா எந்த கிதாபும் நம்பிக்கை இல்லாத போயிடும். எந்த ஒரு கிதாபு எடுத்தாலும் இது அச்சுப்பிழை, பதில் தெரியல அச்சுப்பிழை, பதில் சொல்ல முடியலன்னு வைங்களேன் அச்சுப்பிழை போட்டிருப்பாங்க. இந்த அச்சுப்பிழை விளையாட்டு நிறைய செஞ்சிருக்காரு. இதுலேயும் ரெண்டு அச்சுப்பிள்ளையை சொல்லியிருக்காரு வழங்குதா.
அச்சுப்பிள்ளைன்னு சொல்லி செய்வார், இன்னொரு இடத்துல அச்சுப்பிள்ளையை சொல்லுவார் இந்த பதிலில் கூட. அப்போ அச்சுப்பிள்ளைங்கிற விளையாட்டு இல்லை, விளங்குது. அச்சுப்பிள்ளை என்பதை நிறுவுவதற்குரிய முறைப்படி நீங்கள் நிறுவனம். நிறுவி என்ன செய்யணும்? நாங்கள் வந்து நிறுவ தேவையில்லைன்னா செய்யன்னு இருக்குது. இதில் இருக்குது, ஜாமியல் கலிமுல புக்கில் இருக்கிறது. அதே மாதிரி வந்துக்கிட்டு அந்த ஷாமிலாவுடைய பல எடிஷன்கள் இருக்குது. எல்லா எடிஷன்கள்லையுமே சாஃப்ட்வேர்கள், அனைத்து சாஃப்ட்வேர்களையும் இந்த செய்யன் என்று தான் இருக்கிறது. புத்தகங்களாக வெளியிட்டிருக்கிறார்கள், அதுலேயும் செய்யன் என்று தான் இருக்கிறது. அப்போ அந்த அந்த எல்லாருமே வந்து ஒன்றுக்கு ஒன்று சோர்ஸு. கம்போஸ் பண்ணுறவங்களுக்கு அச்சிடப்பட்ட புஸ்தகம் வந்து சோர்ஸு, அச்சிட்டவங்களுக்கு அந்த கையெழுத்து பிரதி சோர்ஸ். அதுவும் இல்லாமல் இதை எழுத முடியாதுல்ல, உண்டாக்க முடியாதானே. எந்த ஒரு கித்தாப் எடுக்கிறதா இருந்தாலும் அந்த காலத்தை எழுதி தான் வச்சுருப்பாங்க. அப்போ நூல் வடிவில் ஆக்குவதற்கு அதுக்கு ஒரு மூலப்பிரதி இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் அதை போய் எடுக்கணும். நீங்கள் என்ன செய்யங்கிறது வந்து இல்லை, இப்படி தான் சுன்னியன்னு தான் இருந்துச்சு. இப்படி பல அச்சுக்கூடங்கள் அச்சிடப்படும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு மூலப்பிரதியை வைத்து கொண்டு தான் அச்சிடுகிறார்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், உங்களுக்கு காண அந்த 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 வாசகத்தில் காண செய்யான் என்று இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். நான் இட்டு கட்டி சொல்லலை. என்னிடத்தில் இருக்கிற புத்தகத்தில் அப்படி இருக்கிறது, பிரிண்டு புத்தகத்தில் அப்படி இருக்கிறது, அந்த ஜாமியுல் கலிமுடைய அந்த சாஃப்ட்வேர்லாம் இப்படி இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து புக்கை பார்த்து தானே எழுதியிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் ஏற்றுக்கொண்ட கருத்துக்கு தகுந்த மாதிரி அதை வளைக்காமல் என்ன செய்யணும், இந்த வாசகத்தில் இருந்து அதை புரிஞ்சு கொள்ளணும். இவர் நற்சான்று படுற மாதிரி அந்த விஷயம் வந்துக்கிட்டு இருக்குதா, அது வந்து கெட்டதாக வந்துக்கிட்டு இருக்குதா, அதை வச்சு என்ன செய்யணும்னா, நம்ம இது வந்து கண்டிப்பாக நாங்கள் அந்த அபுதாபுல ஆஜூரி சொல்கிறோம் நாங்கள் பார்த்தோம். அந்த சுன்னியன்கிற வார்த்தை மேட்ச் ஆகலை. அது அவர் சொன்ன பின்பற்றுவராக இருந்தார் என்று சொன்னால் அதுக்கு பிந்தி வரக்கூடிய வார்த்தைகள் வந்து பொருத்தமாக இல்லை. அந்த பிந்தி வரக்கூடிய வார்த்தைக்கு நீங்கள் தப்பான இலக்கணம் தெரியாமல் நான் அர்த்தம் செஞ்சேங்கிறீங்க. அது அது அடுத்து வர்றேன். அப்போ அந்த அந்த அடிப்படையில் சிந்திச்சு பார்த்து தான் நம்ம நினைஞ்சோம், இந்த நுசுவா சரியில்லை, இதுதான் சரி, எல்லாத்துலேயும் செய்யன் என்று சொல்வதுதான் இந்த நல்லாள் கிடையாது, செய்யன் என்பதுதான் அது போக இந்த செய்யன் என்பதற்கு ஒரு ஆதாரம் என்னன்னு 5 விதமாக பேசுனது ஒரு செய்ய தானே. ஒரு hadees கலையில் வந்துக்கிட்டு 5 விதமாக ஒரு விஷயத்தை சொல்வாரேயானால் அது செய்ய தான், கெட்டவர் தான். அப்போ அதையெல்லாம் வச்சு பார்க்கையில் இந்த செய்யன் என்பது அச்சுப்பிழை என்று எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? நீங்களாக சொல்கிறீங்க. தஹ்தீபுல் கமாலில் பிரதி வந்து தஹ்தீபுல் கமால் மூல பிரதிலாம் எடுத்திருப்பாங்க. அதில் இருக்கிறத நீங்கள் பிழைன்னு சொல்வதற்கு என்ன, அவர் பிழையாக எழுதிட்டாருன்னு சொன்னாலும் அதான் நீங்கள் எழுதணும். அவர் அப்படி தான் சொன்னார், அவர் அப்படி சொல்லுங்க. நீங்கள் அவர் வந்து தப்பாக செய்யன்னு எழுதிட்டாரு, இப்படி தான் அவர் எழுதியிருக்க வேண்டும்னு சொல்ல முடியுமே தவிர, ஒருவருடைய எழுத்தை வந்து அவர் என்ன எழுதியிருக்கிறாரோ அதன்படி நாங்கள் எழுதியிருக்கும் போது, புக்கில் எழுதியிருக்கும் போது இது எழுத்து பிழைன்னு சொல்ல இயலாது. அவர் எழுதுனதை எடுத்து எழுதுறவங்க. அதனால் காண செய்யன் என்கிற ஒரு விஷயம் வந்து அதான் கரெக்டான விஷயம். அவர் கெட்டவராக இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்.